Huaweiயிலிருந்து P30 மற்றும் P30 Pro ஆகிய ரெண்டு புது ஸ்மார்ட் ஃபோன்களை மார்க்கெட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபோனில் என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்னெல்லாம் விஷயங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நமக்கு போன வருடம் ரிலீஸ் ஆன Huaweiயோட P20 Pro பற்றி தெரியும். அது இன்னுமே கேமராவோட கிங்காக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வருடம் Huawei இதை இன்னும் அப்கிரேட் பண்ணி Huawei P30 Pro மற்றும் P30 ஆகிய ரெண்டு ஃபோனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த ஃபோனில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த Huaweiயோட P30 Pro பற்றி பேசும்போது முதல்ல இந்த ஃபோனில் இருக்க டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் ஒரு 6.47 இன்ச் OLED display கொடுத்துருக்காங்க. அதே Huaweiயோட P30யில் வந்து 6.1 இன்ச் OLED display கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபோனோட டிஸ்பிளேயும் 1080p ரெசல்யூஷனில் 19:5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. PPI density பொறுத்தவரையும் Huawei P30 Proல 398 இருக்குது. அதே வந்து Huawei P30யில் வந்து 422 PPI density கொடுத்துருக்காங்க. ரெண்டு டிஸ்பிளேலையும் HDR10 complement இருக்குது. அது மட்டும் இல்லாமல் DCI P3 support இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டும் கலர் அக்யூரஸியும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பிரைட்டாகவும் இருக்கும். ஸோ டிஸ்பிளே பொறுத்தவரையும் ரெண்டு டிஸ்பிளேயுமே நமக்கு வந்து வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வந்திருக்கு. ஆனால் Huaweiயோட P30 Pro பொறுத்தவரையும் இந்த டிஸ்பிளே வந்து இன்னும் கொஞ்சம் சைடில் வந்து கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சைடில் எந்த விதமான பெசலும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ரெண்டு ஃபோன்லேயுமே in display finger print scanner இருக்கிற காரணத்தினால ஸ்க்ரீனை வச்சு உங்களுக்கு வந்து ஃபோனை ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாக அன்லாக் செய்ய முடியும். இந்த ரெண்டு ஃபோனில் உள்ள ப்ரொடெக்ஷனை பொறுத்தவரையும் Huawei P30 Proல IP68 certification கொடுத்துருக்க காரணத்தினால தண்ணிக்குள்ளே உங்கள் ஃபோன் விழுந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் Huawei P30 பொறுத்தவரையும் உங்களுக்கு ஸ்பிளாஷ் ப்ரூஃப் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆக்சிடென்டலாக தண்ணி பட்டால் தான் ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் ஃபோன் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் IP53 rating கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ரெண்டு ஃபோனோட ப்ராசரை பற்றி பார்க்கும்போது ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து HiSilicon Kirin 980 octa core chipset கொடுத்துருக்காங்க. இது ஒரு 7 நானோமீட்டர் ஃபின்ஃபெட் ப்ராசரில் தயாரிக்கிற ப்ராசர். இதில் வந்து ரெண்டு கோர்ஸ் வந்து 2.6 GHz Cortex A76 கோர்ஸ்லையும், ரெண்டு கோர்ஸ் வந்து 1.92 GHz Cortex A76 கோர்ஸ்லையும், நாலு கோர்ஸ் வந்து 1.8 GHz Cortex A55 கோர்ஸ்லையும் ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Mali G76 MP10 GB கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் பட்டை கலப்பும், எந்த விதமான ஹெவியான கேம்ஸும் ஹை செட்டிங்ஸில் ஈஸியாக ரன் ஆயிரும். அதை ஃப்ளாக்ஷிப் ப்ராசர் கொடுத்துருக்க காரணத்தினால எல்லா ப்ராசஸும் ஈஸியாக ரன் ஆகும். PUBG மாதிரியான கேம்ஸ் வந்து ஹை செட்டிங்ஸில் வச்சு விளையாடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அடுத்ததாக ரேம் அண்ட் இன்டர்னல் கான்ஃபிகரேஷனுக்கு வருவோம். Huaweiயோட P30 Proல வந்து நமக்கு வந்து 4 டிஃப்ரெண்ட்டான வெர்ஷன் இருக்குது. 6 GB ரேமை பொறுத்தவரையும் நமக்கு 128 GB internal storage வருது. அதை 8 GB ரேமில் 3 டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷன் வருது. 128 GB, 256 GB மற்றும் 512 GB ஆகிய 3 டிஃப்ரெண்ட் கான்ஃபிகரேஷன் ஆக மொத்தம் 4 டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷன் வருது. அதே Huawei P30 Proல வந்து 6 GB ரேமை பொறுத்தவரை நமக்கு 128 GB internal ஸ்டோரேஜாக வருது. அதே 8 GB RAM பொறுத்தவரை 3 டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனில் 64 GB, 128 மற்றும் 256 ஆகிய 3 டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனில் வருது.
இதில் வந்து மெமரி எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து NM card slot, அதாவது நேனோ மெமரி கார்டு ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 256 GB வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கிடலாம். ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டாக வர்ற காரணத்தால் ஒரு சிம் கார்டும் ஒரு NM கார்டும், அப்படி இல்லைன்னா ரெண்டு சிம் கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். இந்த NM card அப்படிங்கிறது Huaweiயோட nano memory card. So Huawei கம்பெனியில் உள்ள கார்டு மட்டும் தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த ஃபோனோட மேஜர் பார்ட்டுக்கு வரும், camera. அதாவது இந்த ஃபோனில் வந்து 3 டிஃப்ரெண்ட்டான camera இருக்குது. ஆக மொத்தம் TOF camera சேர்த்திங்கன்னா 4 camera ஆகும். ஸோ முதல்ல இந்த Huaweiயோட P30 Proவோட camera பற்றி பார்க்கலாம். ஸோ மொதல் camera வந்து ஒரு 40 megapixel camera with f1.6 aperture. இது ஒரு Sony IMX600 sensor. வழக்கமான RGB சென்சாருக்கு பதிலாக இதில் வந்து RYYB அப்படிங்கிற சென்சார் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லோ கலர் வந்து க்ரீனுக்கு பதிலாக கொடுத்துருக்கிற காரணத்தினால நமக்கு வந்து லோ லைட் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் ஃபேஸ் டிடெக்ஷன் ஆட்டோ ஃபோக்கஸ் மற்றும் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் support இருக்குது. ரெண்டாவது camera ஒரு 20 megapixel ultra wide sensor. இது வந்து f2.2 ஆப்பர்ச்சரில் இருக்குது. 16 mm லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே face detection auto focus support இருக்குது. மூணாவது camera உங்களுக்கு ஒரு பெரிஸ்கோப் 8 மெகா பிக்சல் camera கொடுத்துருக்காங்க f3.4 ஆப்பர்ச்சரில். இதோட ஃபோக்கல் லென்த்தை பொறுத்தவரையும் நமக்கு 125 mm வரையும் போக முடியும். நாலாவது camera ஒரு TOF camera. So இந்த எல்லா கேமராவும் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 10x optical zoom வரையும் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 50xல டிஜிட்டல் ஜூமாக கொடுக்க முடியும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோட்டோவோட குவாலிட்டியை வந்து ஜூம் பண்ணாலும் எந்த விதமான கிளாரிட்டியில் பிரச்சனையும் வராது. அதுவே Huaweiயோட P30 camera பற்றி பார்க்கும்போது ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு வந்து அதே 4 camera தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இதில் 20 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் கேமராவுக்கு பதிலாக இதில் ஒரு 16 mega pixel ultra wide camera கொடுத்துருக்காங்க. இதோட ஆப்பர்ச்சரை பொறுத்தவரை f2.2 aperture இருக்குது. இது ஒரு 17 mm வைட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரே ஒரு camera மட்டும் தான் வித்தியாசமே தவிர மற்றபடி வேறு ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. எல்லா கேமராலையும் நமக்கு வந்து லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் சப்போர்ட் இருக்குது, ஆப்டிகல் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Huawei P30 வந்து நமக்கு TOF camera கிடையாது. வீடியோ கேப்சரிங்கை பொறுத்தவரைக்கும் 4K resolution உள்ள வீடியோ 30 ஃப்ரேம் per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். அதே மாதிரி 1080p footage வந்து 30 ஃப்ரேம் per செகண்டில் கைரோஸ்கோபிக் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட்டோட கேப்சர் பண்ண முடியும். ஸ்லோ மோஷன் வீடியோ பொறுத்தவரையும் 720p ரெசல்யூஷனில் 960 ஃப்ரேம் per second வரையும் ultra slow motion video capture பண்ண முடியும். அடுத்ததாக இந்த ரெண்டு ஃபோனில் உள்ள செல்ஃபி கேமராவுக்கு வரலாம். ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து 32 mega pixel front facing camera கொடுத்துருக்காங்க வித் f2.0 aperture. இது ஒரு ஒயிட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1080p footage 30 frame per second வரையும் இதெல்லாம் கேப்சர் பண்ண முடியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பேட்டரி பொறுத்தவரையும் பார்க்கும்போது நமக்கு Huaweiயோட P30 Proல 4200 mAh battery கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியால் 40 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிற காரணத்தினால வெறும் அரை மணி நேரம் சார்ஜ் பண்ணிங்கன்னா போதும், ஃபோன் வந்து 70% சார்ஜ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் வயர்லெஸ் சார்ஜிங் பொறுத்தவரையும் 15 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. அதாவது வேறு ஏதாவது ஃபோனை பக்கத்தில் NFC மூலமாக பேக் சைடில் கொண்டு போனீங்கன்னா அது மூலமாக இது சார்ஜ் பண்ணும் மற்ற ஃபோனை. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து Huawei P30 பொறுத்தவரையும் அதில் வந்து 3650 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரியோட கெப்பாசிட்டி இதில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது, ஆனால் 40 வாட் கிடையாது. அதுக்கு பதிலாக 22.5 வாட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ Huaweiயோட P30 Pro சார்ஜிங்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுவே Huaweiயோட P30 அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இல்லாட்டாலும் ஓரளவு ஓகே.
அடுத்ததாக இந்த ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து USB Type C 3.1 reversible connector கொடுத்துருக்காங்க சார்ஜ் பண்ணுறதுக்காக. நமக்கு வந்து Huaweiயோட P30 Proல இன்ஃப்ராரெட் போர்ட் இருக்குது. ஆனால் வந்து நமக்கு Huawei P30யில் இன்ஃப்ராரெட் போர்ட் கிடையாது. மற்றபடி NFC support ரெண்டு ஃபோன்லேயும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டியூவல் பேண்ட் வைஃபை ரெண்டு ஃபோன்லேயும் இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரைக்கும் 5.0 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டியூவல் பேண்ட் GPS சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ உங்களோட லொக்கேஷன் எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். ரெண்டு ஃபோனில் வந்து நமக்கு வந்து Huaweiயோட P30 Proல வந்து 3.5 ஹெட்ஃபோன் ஜாக் கிடையாது. ஆனால் Huaweiயோட P30யில் வந்து உங்களுக்கு ஹெட்ஃபோன் ஜாக் கொடுக்குறாங்க. OS பற்றி பார்க்கும்போது ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து Android 9.0 பையில் ரன் ஆகுது. EMUI 9.1 இன்டர்ஃபேஸில் ஓடிட்டுருக்குது. கடைசியாக இந்த ஃபோனோட ப்ரைஸிங்கை பற்றி பார்க்கும்போது Huaweiயோட P30 Proவோட விலையை பொறுத்தவரையும் 128 GB உள்ள வெர்ஷனோட விலை இந்திய மதிப்பில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது 77,820 ரூபா வருது. அதே 250 GB ஸ்டோரேஜோட பொறுத்தவரையும் 85,600க்கும், 512 GB storage பொறுத்தவரையும் 97,290 ரூபாய்க்கும் வருது. அதே வந்து Huaweiயோட P30யை பொறுத்தவரையும் நமக்கு வந்து 6 GB RAM உள்ள வெர்ஷனோட விலை வந்து ஆரம்பிக்கிறது வந்து 62,240 ரூபா வருது. ஸோ இது எல்லாமே கூடிய விரைவில் இந்தியாவுக்கு வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்படி வர்ற பட்சத்தில் இதோட பயனோ லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள். மேலும் பல வீடியோ இருக்கிறது நான் அருண் டெக் தமிழுக்காக. மற்ற வீடியோ உங்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.